இன்னைக்கு அரைக்கீரை தாப்பா பாசிப்பருப்பு போட்டு கடைய போகிறேன். ஏன்னா இது வந்து சாப்பாட்டுக்கு நல்லா ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு வேணுங்கிறது பாருங்க, இந்த அரைக்கீரையை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கேன் பாருங்க.
சரிம்மா. சரிப்பா.
ஒரு மூணு கழுவு கழுவிடணும், ஏன்னா மண் இருக்கும், அதனால மூணு கழுவு கழுவியாச்சு.
ம்.
இந்த கீரைக்கு இந்த டம்ளரில் பாருங்க முக்கால் டம்ளர் பாசிப்பருப்பு.
ஓ! ஓ!
நம்ம பாசிப்பருப்பு போட்டு தான் கடைய போகிறோம்.
ஆ.
இதை நல்லா கழுவிட்டு வேக போடணும். ஆமாம்.
சரிம்மா.
அப்புறம் அந்த கீரையை வேக வைக்கும்போது இதில் இந்த சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
சரிம்மா. ஓ!
அதனால் சின்ன வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகாயை நறுக்கி வச்சுருக்கேன். இந்த தக்காளி ஆ தக்காளி ரெண்டு தக்காளி.
தக்காளி ஒரு ரெண்டு இருக்குமாம்மா?
இது வந்து இந்த கீரை வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கினேன்.
ஓகேம்மா. ஆ, ஆ.
அதனால் இதெல்லாம் போட்டு என்ன பண்ணணும், வேக விட்டுறணும். இந்த பருப்பு முக்கால் வேக்காடு வெந்ததும் அதில் எடுத்து இதெல்லாம் போட்டு வேக விட்டு இங்கே பாருங்கள், இதுக்கு வந்து கூட்டுனால அரைச்சி ஊற்றி தான் பண்ணுறது.
சரிம்மா. சரிம்மா. ஆமா. ஆ. ம்.
அதுக்கு பாருங்கள், ஒரு நாலு பல் பூண்டு பல் எடுத்து வச்சுருக்கேன்.
சரிம்மா.
ஒரு ஒன்றரை ஸ்பூனு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன்.
சீரகம். ஓகேம்மா.
அப்புறம் பாருங்கள், இது சும்மா கொஞ்சோண்டு தான் பாருங்களேன், ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவி வச்சுருக்கேன்.
ஓ! ஓ! போதும்.
இதை ரெண்டு இதை என்ன பண்ணணும், ஒட்டுக்கா அரைச்சி, ஆமாம் அவ்வளோதான்.
அப்படியாம்மா?
இந்த பருப்பை நம்ம வேக போட்டு ஒரு முக்கால் வேக்காடு வந்த உடனே இந்த கீரை, வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இந்த அரைச்சி அரைக்கிறோம்ல இந்த விழுதை போட்டு நல்லா வேக விடணும்.
சரிம்மா. ஆ. ஆமா. ஓகேம்மா.
ஆமாம், உப்பு தேவையான கீரைக்கு வந்து ரொம்ப உப்பு உப்பு போட்டுறக்கூடாது.
ஓ!
ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சோண்டு உப்பு தான் போடணும்.
சரிம்மா.
அப்புறம் தான் கடைஞ்சி கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு கம்மியாக இருந்ததுன்னா கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஆ.
ஏன்னா கீரையில் உப்பு கூடிரும் டக்குன்னு. அதனால் அளவான உப்பு தான் போடணும்.
ஓ! சரிம்மா.
அது கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணும்.
சரிம்மா.
போட்டு வேக வச்சு நம்ம கடைஞ்சிக்கிற வேண்டியது தான்.
சரி. ஓகேம்மா.
தண்ணியாக வேணும்னா தண்ணியாக கடையலாம், அது கெட்டியாக வேணும்னா கெட்டியாக கடைஞ்சி கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு கடுகு உளுந்து பருப்பு போட்டு தாளிச்சோம்னா கீரை கூட்டு தயார்.
ம். சரிம்மா.
பருப்பு இப்போ கழுவி இந்த சட்டியில் வச்சாச்சு.
சரி.
இதுக்கு வந்து இந்த இந்த ஒரு கப்பில் இந்த இந்த கப்பில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றி இது கொஞ்சம் முக்காப்பாக தான் வேகட்டும். பருப்பு வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் மற்றதுகளெல்லாம் அதில் சேர்த்துறோம். நம்ம குடியிருந்த மெத்தியலா ஒரு வீட்டில் ஒரு எண்பத்தி ஏழாம் நம்பர் வீடு இருக்கு பார்த்தீங்களா, டோர் நம்பர், சித்தாப்புத்தூரில் இருந்த பத்தியலா, அந்த வீட்டில் ஒரு அவங்க வந்து தெலுங்கு பேசுகிறவங்க தான்.
ஆமாப்பா. ஆமா, ஆமா. ஆ, ஆ. ஆமாப்பா. ஆமா.
அந்த அக்கா சமையல்லாம் முடிச்சுட்டு வந்து உட்காந்துருப்பாங்க.
ஆ.
அப்போ நான் அவங்ககிட்ட கேட்பேன், இன்றைக்கி என்னக்கா சமையல் செஞ்சீங்க?
சரியா.
கூராக்கும்பாங்க. அப்போ எனக்கு கூராக்குன்னா என்னன்னு தெரியாது.
சரி, சரி.
இந்த இந்த கீரைக்கு பேர் வந்துப்பா கூராக்காம்பா.
ஆ. ஓ! கீரைன்னாவே பொதுவா கீராக்.
கீரை பொதுவாக வந்து கூராக்குனா தெலுங்குல வந்து கீரையாம்.
கூராக், கூராக். ஓ!
அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு.
சரி.
அதே மாதிரி நம்ம மலையாளிஸ் அந்த அக்காவும் பக்கத்தில் இருந்தாங்க.
ஆ. ஆமா, கோயம்புத்தூர்ல தான் எல்லா பேரும் இருக்காங்களே.
ஆமாம், அவங்க எப்போ பார்த்தாலும் பார்த்தா பறையணும் பறையணும்னு சொல்லிட்டு பறைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க அவங்க. ஆமாம் ஆமாம்.
பறையிறது.
எது ஒன்றுனா நம்ம என்ன ஏதாவது நான் கொடுப்பேன், கொடுத்தனாக்கும் மதி மதி மதியும்பாங்க அவங்க.
ஆ. ஆ.
மதி மதியும்பாங்க.
ஓஹோ!
மதினா போதும்னு அர்த்தமா.
போதுன்னு அர்த்தம். ஓ!
ஆ அப்போ ஒரு சில வார்த்தைகள்கிட்ட நான் அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். எங்கேயோ நம்ம வெ வெளியூர் போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போ எல்லாமே ஹிந்தி இதெல்லாம் அவசியம்தான்.
ஆமா. அவசியம்தான்.
ஹிந்தி இங்கிலீஷு எல்லாமே தெரிஞ்சுக்கிறணும் வெளியே போனால். அப்போ தான் நம்ம எதையோ ஒரு சாப்பாடு தான் வாங்கி சாப்பிடணுன்னாலும் அதெல்லாம் நம்ம பேசி ஏன்னா பேசி நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம்ல.
ஆமாமா. வண்டி வண்டி ஓட்டணும்ல. சாப்பிட்டுக்கலாம்ல.
பாசையே தெரியாமல் ஒரு இடத்துல போய் பே பேன்னு என்னப்பா ஆகிறது.
என்ன பண்ணுறது? ஆமாம்.
பாருங்கள், நாலு பல்லு பூண்டு பல்லு வச்சுருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூனு ஜீரகம்.
சரிம்மா.
ஜீரகத்துலேயே ரெண்டு ஜீரகம் இருக்குது, பெருஞ்சீரகம் நச்சீரகம்ன்ட்டு.
ஆ. ஓ!
நம்ம போட்டிருக்கிறது நச்சீரகம் தான் அந்த கூட்டுகளுக்கெல்லாம்.
அச்சா.
இது ஏன்னா அந்த விரத கால காலங்களில் சொல்லுவாங்க, பெருஞ்சீரகம் சேர்க்க வேணாம்பாங்க.
ஓகேம்மா. ஆமாம். ஆ.
அது வந்து ஏன்னா அசைவத்துக்கு தானே சேர்க்குறாங்க.
ஓ! ஆமாம்.
சோம்பும்போம், ஒரு சிலர் வந்து பெருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க, சோம்புன்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
அதனால் நம்ம கூட்டுக்கு வந்து பூண்டு ஒரு நாலு பல்லும் ஜீரகம் போட்டிருக்கேன்.
ஆ.
கொஞ்சோண்டு தேங்காய் வச்சுருக்கேன், ஒரு கைப்பிடி தேங்காய்.
சரிம்மா. சரிம்மா.
இதை வந்து என்ன பண்ணணும், பருபருன்னு அரைச்சிக்கிறணும்.
ஓ!
ரொம்ப பருபருன்னு அரைச்சிக்கிறணும், நைஸாலாம் வேண்டாம்.
வறுவறுன்னு அரைச்சா போதும். சரிம்மா.
பருப்பு முக்கால் வேக்காடு வந்துருச்சு.
ஓ! முக்கா வேக்காடு வந்துருச்சாம்மா?
ஆமாம், வந்துருச்சு. இதில் இந்த கீரையை போட்டுருவோம்.
ஓகே.
இதில் மஞ்சத்தூள் போட்டுருவோம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள்.
ஓகே.
இந்த சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் இருக்கும் இது சின்ன வெங்காயம்.
ஆமாம். சரி.
இந்த சின்ன வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம்.
சரிப்பா.
ரெண்டு பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், இந்த பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், இந்த ரெண்டு தக்காளியையும் அப்புறம் இந்த இதை அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, ஜீரகம் பூண்டு தேங்காய் இந்த மூணு அரைச்சிருக்கேன் பார்த்தீங்களா, பருபருன்னு தான் அரைச்சிருக்கேன்.
ஆமாம். தேங்காய். ஆ சரிம்மா.
இதை இதோடு சேர்த்துடலாம்.
சரிம்மா.
உப்பு போட் உப்பு மட்டும் கொஞ்சம் அளவாக போடணும் இந்த கீரைக்கு தகுந்த மாதிரி.
போடணும்.
பாருங்க, கொஞ்சம் ஒரு ஸ்பூன் தான் இருக்கும், கல் உப்பு தான்.
ஓ!
இப்போ இந்த கீரை நல்லா வேகட்டும்.
வேகணும். ஆ.
ஆமாம், வெந்ததுக்கப்புறம் கடைஞ்சி தாளிச்சிட வேண்டியதுதான்.
ஓ! சரி.
அவ்வளோதான், அவ்வளோதான் கீரை கூட்டு.
சரிம்மா.
இந்த பாருங்க, இந்த மூடியை போட்டோம்னாக்கா கொஞ்சம் நல்லா வேகும்.
ஓகேம்மா.
கீரை நல்லா வெந்துருச்சு பார்த்தீங்களா, பருப்பு இதுவும் வெந்துருச்சு. இனி இதை வந்து கொஞ்சம் ஆற வச்சு கடைஞ்சி கடைஞ்சி தாளிச்சிட வேண்டியதுதான்.
ஆமாம். இது போதும். இது வெந்தது.
அவ்வளோதான். கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கலாம், தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கலாம்.
ஆ.
ஊற்றி சாப்பிட்ற மாதிரி சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்டுக்கலாம், சைடில் தொட்டும் சாப்பிட்டுக்கலாம்.
ஓ! சரி. சரிம்மா.
நமக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி செஞ்சுக்கிறோம்.
பரவால்ல. ஓகேம்மா.
சரி, இது இதை வந்து ஆற வச்சு கடைஞ்சிருவோம்.
கடைஞ்சி தாளிப்பீங்களோ?
ஆமாம், இப்போ இந்த கீரையை இப்போ கடைஞ்சாச்சு பற்றியில, கொஞ்சம் தண்ணி தண்ணியாக இருக்கட்டும், அதனால் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கலாம்.
ஆமாம். சரிம்மா.
இதை நீ தாளிச்சிட வேண்டியதுதான்.
ஆ.
தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன்.
சரிம்மா.
கொஞ்சோண்டு கடுகு போடுறேன்.
ஓகே.
கடுகு, கொஞ்சோண்டு உளுந்தம்பருப்பு, ஜீரகம் கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு, இந்த வரமிளகா வரமிளகா கொஞ்சோண்டு மல்லித்தழை. நல்லா மல்லித்தழை போட்டால் மணமாக இருக்கும்.
சரிம்மா.
இப்போ பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிடுவோம்.
ஓ!
இப்போ இந்த கீரை கடைஞ்சிருக்க பற்றியில் இதை அதோடு சேர்த்துற வேண்டியதுதான்.
ஆமாப்பா. ஓ! அத தாளிப்பில அள்ளி போட்டுறது.
அவ்வளோதான்.
ஓ! சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அளவா?
பிசைஞ்சு சாப்பிட. ஆமாம், நல்லா சுட சுட சாதம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம்மா?
இந்த சாதத்தில் இந்த கீரை பருப்பும் கீரையும் வச்சு இது பண்ணியிருக்கோமா, இதை எடுத்து போட்டு கொஞ்சோண்டு நெய் போட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
ஓ! சரிம்மா. ஆ.
இப்போ இது வந்து உப்பு போதுமான்னு பார்த்துக்குவோம்.
சரிம்மா.
தாளிச்சதுக்கப்புறம் வந்து ஒரு தாளிச்சதுக்கப்புறம் கீரை ரொம்ப நேரம் அடுப்பில் இருக்கக்கூடாது.
ஓ! அப்படியா?
அடுப்பில் ரொம்ப நேரம் இருந்ததுன்னா கடுத்து போகும் கீரை, கடு கடுன்னு கடுத்து போயிடும்.
கடுத்து போயிடுமாம்மா? ஓ!
அதனால் தாளிச்சதும் இறக்கிடணும்.
சரிம்மா.
கீரையை வந்து ஃபஸ்ட்டே நல்லா வேக வச்சிடணும்.
ஏ சரிம்மா.
வேக வச்சுட்டு கடைஞ்சி தாளிக்கணும்.
ஆ.
ஓ, அருமையாக இருக்கும்.
ஆ, அவ்வளோதான் அளவு. ஏய்யா சூப்பர்.
அவ்வளோதான். பாருங்கள், கீரை கூட்டு பாசிப்பருப்பும் அரைக்கீரையும் போட்டு ஒரு கூட்டு பண்ணியாச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.